ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுக்குமல்லி காப்பி எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்ப்போம். இது வந்து 2 பேருக்கு பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், சுக்கு இந்த அளவு வேண்டியதில்லை, இதை விட ஒரு சின்ன பீஸ் நமக்கு போதும். அதனால் இதை வந்து தட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், ஒரு சின்ன பீஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். இது நம்ம தட்டிக்கலாம் அந்த உரலில் வச்சு. இது நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இது கூட நம்ம ஒரு 15 மிளகு எடுத்து சேர்த்துக்கிறோம். இதையும் தட்டிக்கலாம். நீங்கள் இதில் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கூட, அதாவது சுக்கை மட்டும் இதில் தட்டிட்டு மீதி எல்லாத்தையும் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு பவுடர் பண்ணி அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சுக்கு மிளகு நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இது நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி மல்லி வந்து இங்கே ஒரு 5-6 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உரலில் சேர்த்து இது வந்து இதையும் பவுடர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் வரும். மிக்சியில் போட்டிங்கன்னா தான் நல்லா பவுடர் ஆகும். நம்ம உரலில் தட்டுறதுனால இவ்வளோ தான் ஆகும். இதை நீங்கள் அப்படியே வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லி, இந்த மல்லி வந்து நிறையா சேர்க்கலாம், ஒரு 5-6 ஸ்பூன். இது கொஞ்சம் கொஞ்சமாக பவுடர் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது ஓரளவு பவுடர் ஆயிடுச்சு. எனக்கு இவ்வளோ வந்துருக்குது. மல்லி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தேன். இந்த கிளாஸில் ஒரு 3 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றணும்னா இது வந்து 2 கிளாஸ் ஆயிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் இப்போ வந்து நான் வெல்லம் போடுறேன். நீங்கள் நாட்டு சக்கரை எந்த மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. போட்ட வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் சளி, இருமல், காய்ச்சல் எது இருந்தாலும் நீங்கள் சாப்பிடலாம். இந்த குளிர் டயத்தில் காலையில் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சுக்குமல்லி காஃபி ரெடி ஆயிடுச்சு.